வணக்கம். வானிலை அறிக்கை, மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வியாழக்கிழமை வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இன்று இலங்கையை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு, மேலும் ஹாலி, ரத்னபுரி இந்த இடங்களுக்கு அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மதியத்துக்கு பிறகு உள்மாகாணங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கும் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கிளிநொச்சிக்கும் லேசான மிதமான மழையாக மேற்கு பகுதி கிடைக்க வாய்ப்புள்ளது. தலைமன்னார், புத்தளம் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான முதல் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் வவுனியா, அனுராதபுரம் இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தம்புள்ளை, மேலும் மட்டக்களப்பு, அம்பாறை, பதுளை இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே அங்கே மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் கொழும்பு, நீர்கொழும்பு, சிலாபம், ரத்னபுரி, ஹாலி, கோட்டை எந்த இடங்களுக்கும் இன்று மதிய நேரங்களில் ஒரு பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் கண்டி, ரத்னபுரி இந்த இடங்களுக்கும் அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அம்பாந்தோட்டை, பனாமா இந்த இடங்களுக்கும் இன்று ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று இலங்கையை பொறுத்தவரை ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கிளிநொச்சி, முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கு மட்டுமே சற்று குறைவான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மற்ற மாகாணங்களுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் பெரும்பாலான இடங்களில் லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழை என்பது பெரும்பாலும் திரிகோணமலைக்கு தெற்குள்ள மாகாணங்கள், மேலும் கொழும்பு சுற்று வட்டாரங்களுக்கு கனமழையாக பதிவாக வாய்ப்புள்ளது. இன்று மே மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வியாழக்கிழமையை பொறுத்தவரை நாளை மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அதிகாலை நேரங்களில் மேற்கு மாகாணங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் வரும் நாட்கள் அனைத்து நாட்களுமே சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு, ரத்னபுரி, ஹாலி, கோட்டை இந்த இடங்களை பொறுத்தவரை வருகிற நாட்களில் அனைத்து நாட்களுமே காலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது தென்மேற்கு பருவமழை இந்த இடங்களில் கிடைக்கும் என்பதால் எப்போது வேணாலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை இரவு நேரங்களில் உள்பகுதியில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதியை பொறுத்தவரை யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே போல் முல்லைத்தீவு, திரிகோணமலை, அம்பாறை, மட்டக்களப்பு இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அம்பாந்தோட்டை, பனாமா, ரத்னபுரி, கண்டி, பதுளை, தம்புள்ளை இந்த இடங்களுக்கும் முன்னேறி ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வவுனியா, அனுராதபுரம் இந்த இடங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதியை பொறுத்தவரை இருபத்தி நான்காம் தேதியும் மேற்கு பகுதியில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் கிழக்கு பகுதி ஓரிரு இடங்கள், தெற்கு பகுதி, வடக்கு பகுதி பெரும்பாலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் இருபத்தி நான்காம் தேதியை பொறுத்தவரை இருபத்தி ஐந்தாம் தேதி வரை இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு தேதியில் மேற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வருகிற நாட்களில் காற்றின் வேகம் வட மாகாணங்களுக்கு அதிகரித்து காணப்படும். அதே போல் மழைப்பொழிவு மே இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது, முப்பது இந்த தேதிகளில் பெரும்பாலும் மேற்கு பகுதி, அதை ஒட்டியுள்ள உள்பகுதி மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு, ரத்னபுரி, கண்டி, பதுளை இந்த இடங்களுக்கெல்லாம் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் ஹாலி, அம்பாந்தோட்டை, கோட்டை இந்த இடங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வருகிற நாட்களை பொறுத்தவரை இலங்கையில் மழைப்பொழிவு அதிகரித்து கிடைத்தாலும் வருகிற நாட்களில் படிப்படியாக மே இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து படிப்படியாக மழையின் தீவிரம் குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் ஜூன் இரண்டாம் தேதிக்கு பிறகு மீண்டும் படிப்படியாக உள் மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் அனைத்து நாட்களுமே இலங்கையில் காற்றின் வேகம் அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. அதிலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, தலைமன்னார், புத்தளம், மேலும் வவுனியா, அனுராதபுரம், தம்புள்ளை, முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கெல்லாம் காற்றின் வேகம் அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. தொடர்ந்து வருகிற நாட்கள் அனைத்து நாட்களும் காற்றின் வேகம் தரைக்காற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. குறைந்தபட்சம் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. இடையிடையே ஒரு நாள் ஐம்பத்தைந்து அறுபது கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்கவும் வாய்ப்புள்ளது வருகிற நாட்களை பொறுத்தவரை. அதேபோல் தெற்கு பகுதியை பொறுத்தவரை கொழும்பு, நீர்கொழும்பு, மேலும் கண்டி, ரத்தனபுரி, கோட்டை, ஹாலி இந்த இடங்களுக்கும் காற்றின் வேகம் வருகிற நாட்களில் அதி அதிகரித்து காணப்படும். அதே போல் அம்பாந்தோட்டை, பனாமா இந்த இடங்களுக்கும் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். இதில் இலங்கையை பொறுத்தவரை காற்று குறைவாக கிடைக்கும் இடம் பெரும்பாலும் அம்பாறை சுற்று வட்டாரங்களுக்கு மட்டுமே காற்றின் வேகம் குறைந்து காணப்படும். மற்ற அனைத்து மாகாணங்களுக்குமே காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். மட்டக்களப்பு கூட வருகிற நாட்கள் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். இதில் உச்சபட்ச காற்று என்பது கிடைக்கும் இடம் பெரும்பாலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, தலைமன்னார், புத்தளம், சிலா புத்தளம் இந்த இடங்களுக்கும், வவுனியா, அனுராதபுரம், மேலும் தம்புள்ளை, முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கெல்லாம் உச்சபட்ச காற்றாக தரைக்காற்று வலுவான காற்றாக வருகிற நாட்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. இலங்கையை பொறுத்தவரை மழைப்பொழிவு மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து படிப்படியாக மழையின் தீவிரம் மேற்கு பகுதி மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கை வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். குமரிக்கடலாக இருந்தாலும் சரி, வங்கக்கடலாக இருந்தாலும் சரி, மேலும் மன்னார் வளைகுடாவாக இருந்தாலும் சரி, கடல் அலை சற்று சீற்றமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் காற்றின் வேகமும் சற்று அதிகரித்து காணப்படும். அரபிக்கடலில் ஒரு நிகழ்வு தீவிரமடைய இருக்கிறது. அந்த நிகழ்வு மே இருபத்தி நான்காம் தேதி தீவிரமடைந்து புயலாக வலுப்பெற்று படிப்படியாக மே இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு செயலிழந்து குஜராத்தில் தரையேற இருக்கிறது. அதே போல் வங்கக்கடலில் மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து ஒரு நிகழ்வு தீவிரமடைய இருக்கிறது. அந்த நிகழ்வு மே இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது தேதிகளில் தீவிரமடைந்து புயலாக வலுப்பெற்று மே முப்பதாம் தேதி ஒடிசாவுக்கும் மேற்கு வங்கத்துக்கும் இடைப்பட்ட இடத்தில் கரை கடந்து செயலிழக்கும் என்பதால் காற்றின் வேகம் வருகிற நாட்கள் படிப்படியாக அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. அதேபோல கடல் அலையும் சீற்றமாக இருக்க வாய்ப்புள்ளது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.